அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு என்ன சிறுகதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வனவாசம் அந்த கதையிலிருந்து விதியின் பிழை 4வது பார்ட் வந்திருக்கோம். நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இன்னைக்கு செகண்ட் வீடியோ. அந்த கதையை என்னை பார்க்கலாம். மோமினாபாத் சிறிய ஊர்தான். ஓரளவு தமிழகத்தில் உள்ள உள்ளூர்பேட்டையை போலிருக்கும். தண்ணீர் இல்லாத ஆறு போல் அகன்ற சாலை. இருவரும் 10-12 கடைகள், பெரும்பாலும் சாயக்கடைகள். திருப்திகரமாக உணவு கிடைக்காது. விவசாயிகளை முன்னிட்டு அங்கே இந்த மாநாட்டை கூட்டியிருந்தார்கள். சிறிய மண்டபத்தில் மாநாடு. பிரதிநிதிகள் 50 பேர் இருப்பார்கள். பேச்சாளர்களும் தலைவர்களும் 20 பேர். மேடையில் இருப்பவர்கள் மேடையிலிருந்து கொண்டே பீடி பிடித்தார்கள். கீழே இருப்பவர்கள் கீழே இருந்து கொண்டே பீடி பிடித்தார்கள். ஒரு பேச்சுக்காவது கைத்தட்டல் விழக்கானோம். ஆனா அந்த கட்சி இன்று வரையில் 4 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் 20 சட்டமன்ற உறுப்பினர்களையும் கொண்டு வந்து விடுகிறது. எங்களுடன் வந்திருந்த MBS ஆங்கிலத்தில் கொஞ்ச நேரம் பேசினார். மதிய சாப்பாடு பழங்கால கோட்டை ஒன்றில். மராட்டியத்தில் பெரும்பாலும் ஒவ்வொரு கிராமத்திலும் 10-15 சிறிய கோட்டைகள் இருக்கும். ஒவ்வொரு வீட்டையும் சுற்றி கோட்டை எழுப்புவார்கள். ஒவ்வொரு வீட்டையும் சுற்றி கோட்டை எழுப்பியிருப்பார்கள். கொஞ்ச நேரம் சுத்தம் இல்லாத இடம். சமையல் அடுப்பு பக்கத்திலே மலஜலம். கண்ணை மூடிக்கொண்டு காலை வைத்தால் மலத்தில் தான் வைத்தாக வேண்டும். தாங்க முடியாத அந்த நாற்றத்தில் சாப்பாடு நடந்தது. ஆட்டுக்கறி ரசமும் பச்சரிசி சோறும் மண்சட்டியிலே சாப்பாடும். அவனுக்கு இருந்த பசியில் பச்சரிசி பொங்கலை ரசத்தில் கரைத்து நிறைய குடித்து விட்டான். மாலையில் தோழர் MBS பேசி முடித்ததும் போதும் நசாமி என்றபடி எல்லோரும் காரில் ஏறினார்கள். ஜஹீராபாத் வழியாக ஹைதராபாத்துக்கு பயணம். ஜஹீராபாத் போவதற்குள்ளே உயிர் போய்விட்டது. சாலையில் இருந்து ஒவ்வொரு குழியிலும் ஒரு யானை போட்டு மூடலாம். அதன் பிறகு அற்புதமான சிமிட்டி சாலை. அதன் பிறகு அற்புதமான சிமிட்டிக் சாலை. கடையடைக்கும் நேரத்தில் ஜஹீராபாத் சென்றார். ஓரளவுக்கு கிடைத்ததை சாப்பிட்டுவிட்டு ஹைதராபாத்துக்கு புறப்பட்டார்கள். வழியில் ஏராளமான முயல்கள் காரில் அடிபட்டன. அத்தனையும் தூக்கி கொண்டார்கள்.
ஹைதராபாத்தில் ரிஸ்ட் ஹோட்டல் என்று ஒன்று இருப்பதாகவும் அது வசதியானது என்று சென்னையிலேயே நடிகை சாவித்திரி அவருக்கு சொல்லி இருந்தார். ரூம் வாடகை என்னவென்று கேட்டுக்கொள்ளலாமலே எல்லோரும் ரிஸ்ட் ஹோட்டலில் தங்கிவிட்டார்கள். அவர்கள் கொண்டு போன முயலை சமைப்பதற்கே 12 ரூபாய் பில் போட்டார்கள். அந்த ஹோட்டலில் 48 மணி நேரத்தில் 800 ரூபாய் பில்லாகிவிட்டது. அவன் கையில் இருந்தே அவ்வளவுதான். ஊருக்கு போகும் வரை பெட்ரோலுக்கு செலவுக்கு பயணம் வேண்டும். ஹைதராபாத்தில் அவனுக்கு தெரிந்தவர்கள் 2 பேர். ஒருவர் சாரதா ஸ்டூடியோ முதலாளி, அவர் ஊரில் இல்லை. இன்னொருவர் அன்னபூர்ணா மதுசூதனராவ். அவர் அவனை ஏற இறங்க பார்த்தார். இன்றைக்கும் 20 நாட்களுக்கு முன்புதான் அவன் அவரது கம்பெனி பாடல்கள் எழுதியிருந்தான். அதற்கு ஒரு நல்ல தொகையும் பெற்றிருந்தார். அவனுடைய வசதியும் சம்பாதிக்கும் திறமையும் தெரிந்திருந்தும் அவர் உதவ மறுத்துவிட்டார். கடைசியில் ஹோட்டலுக்கு மட்டும் ஜாமீன் கொடுக்க சொல்லிவிட்டு அவர்கள் ஊருக்கு புறப்பட்டார்கள். வீட்டு வாசலில் காலடி வைத்தது முதல் நாள் மதுசூதனராவினால். அவன் ஆத்திரத்தோடு ஏற்கனவே அவருக்கு பணம் அனுப்பியதற்கான ரசீதை கொண்டு வந்து காண்பித்தான். பொதுவாக ஏனோ ஆந்திரர்கள் யாரையும் நம்ப மாட்டார்கள், யாருடனும் ஒட்ட மாட்டார்கள். எவ்வளோ காலம் சென்னையில் வாழ்ந்தாலும் தமிழை கற்றுக்கொள்ள மாட்டார்கள். தெலுங்கர்களை தவிர மற்றவர்களுக்கு நல்ல நண்பர்கள் இருக்க மாட்டார்கள். மலையாளிகள் போலவே கர்நாடகா போலவே மனம் விட்டும் பேச மாட்டார்கள். மற்றவர்களுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் போல் நடந்து கொள்வார்கள். ஒரு சில ஆந்திரர்கள் மட்டும் இதற்கு விதிவிலக்காக இருக்கின்றார்கள். பயணத்தில் சிரமங்கள் இருந்தாலும் மோமாமின் பயணம் பயனுள்ளதாகவே இருந்தது. குண்டுச்சட்டி குதிரை ஒட்டி கொண்டிருந்தவர்கள் பரந்த இந்தியாவின் ஒரு பகுதியை பார்க்க முடிந்தது. வறுமை நிறைந்த மராட்டியத்தில் திராவிடர்களை சுருட்டுவதற்கு யாரும் இல்லை. சட்டியை சுரண்டுகின்றவர்களே அதிகம். எவ்வளோ பொய்யான மடத்தனமான கற்பனையில் அவர்கள் பல விஷயங்களை கழித்திருக்கிறார்கள். உண்மையில் அவர்கள் மனம் அறிந்தே பொய் சொல்லியிருக்கிறார்கள். படிப்பறிவற்ற ஒரு கூட்டத்தை மயக்குவதற்காக அந்த மசூதியை ஊதியிருக்கிறார்கள். இந்தியாவில் தேசிய பெருமிதத்தின் ஒரு பிடிப்பு ஏற்படுத்திக் கொள்ள இந்த பயணம் வெகுவாக உதவிட்டு. உள்ளுக்குள் முடங்கி கிடந்த உணர்ச்சியை இது தட்டி எழுப்பிட்டு. அதிலும் அவனை போன்ற ஒரு கவிஞன் பரந்த கண்ணோட்டத்தில் தான் வாழ முடியும், பிறரை வாழ வைக்க முடியும். பயனற்ற குறுகிய வேலிக்குள் நின்று கொண்டு உலகத்தில் சுகதுக்கங்களை பாடிவிட முடியாது. நாத்திகமும் பிரிவினைவாதமும் கவிஞருடைய கற்பனைகள் மடிக்க மழுக அடித்து திறமை வெகுவாக குறைந்து விடுகின்றன.
அந்த வகையில் அவன் செலவழித்த பணமும் நேரமும் நியாயமுமே. தோழர் சம்மதத்தோடு கட்சியை விட்டு வெளியேறியதில் அவனுக்கு ஒரு நஷ்டம்தான் உண்டு. கட்சியில் அறுவடையில் பங்கு பெற முடியாது, அவ்வளவுதான். அவன் வானலாவி பறக்க ஆரம்பித்தான். கடவுட் பாடல்கள் ஆசை தீர எழுத தொடங்கினான். எந்த கவிதையும் கட்டுரையும் கடவுட் தத்துவத்துடனே கலந்தான். நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட்ட புழுதியில் எரிந்து கொண்டிருந்தவன் இப்போது ரசனை மிக்க செவிகளின் முன்னால் இசை மீட்டத் தொடங்கினான். இந்த நேரத்தில் 1962ஆம் ஆண்டு பொது தேர்தல் நெருங்கிட்டு. பிறர் 8 மாதமே ஆகியிருக்கும் ஒரு கட்சி அந்த தேர்தலில் ஈடுபடலாமா? கூடாதுதான். ஆனால் தேர்தலில் நிற்க வேண்டும் என்ற கட்சியின் பெரும்பாலானோர் விரும்பினார்கள். சம்பத் ஈரோட்டில் நின்றால் ஜெயிப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது என்று அவன் கருதுகிறான். ஆனால் சம்பத்திற்கு ஒரு விசித்திரமான யோசனை தோன்றிட்டு. சிங்கத்தை அதன் குகையில் சந்திக்க வேண்டும், சென்னையில் நிற்க வேண்டும் என்றார் அவர். திமுகவின் ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் திமுகவின் ஆரம்ப கட்டத்தில் திமுகவை மதிக்காததும் சென்னைதான். பின்னாளில் திமுகவின் கோட்டையாக விளங்கியதும் சென்னைதான். எப்போதுமே ரோசமான குத்துச்சண்டையில் ஈடுபடுவது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சம்பத் இந்த யோசனையை சொன்ன உடனே முதன் முதலில் ஆமோதித்தவன் அவள்தான். அப்போது அவன் எதையும் ஆமோதிக்கவில்லை. பணமும் நேரமும் பாழாவதற்கு எவ்வளவு நியாயங்கள் உண்டோ அவ்வளவு நியாயங்களை அவன் ஆமோதித்திருக்கின்றான். சம்பத் சென்னையில் போட்டியிடப் போவதாக பத்திரிகை செய்தி வந்தபோது முதலில் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தவர்கள் காங்கிரஸ்காரர்கள். காங்கிரஸ் ஒரு அபேட்சகரை நிறுத்தாமல் இருக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். ஆனால் காமராஜர் கேட்பாரா? இந்த யோசனையை சொன்னவர்களை எல்லாம் துரத்தடித்துவிட்டு திரு சி.ஆர். ராமசாமியை அபேட்சகராக போட்டுவிட்டார். பொது எதிரியை தேர்ந்தெடுத்து அடிப்பதில் காமராஜர் எப்போதுமே கெட்டிக்காரராக இருந்ததில்லை. கட்சி கட்டுப்பாடு என்று ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தவறு செய்து விடுவார். தோழர் சம்பத் காமராஜரிடம் சிபாரிசுக்கு போகவில்லை. முடிந்தவரை பார்க்கலாம் என்று எல்லாருமே முனைந்து இறங்கிவிட்டார்கள். நகரத்தில் சம்பத்துக்கு ஒருவித செல்வாக்கு ஏற்பட்டது. சம்பத்தின் அறிவிப்பை கேட்டு திமுகவினர் நடுங்குவதற்காக ஆனந்த விகடன் கார்ட்டூன் போட்டது. சம்பத் நிச்சயமாக ஜெயிக்கப் போவதாகவும் அதோடு திமுகவை அழித்து விடலாம் என்று அவனை கற்பனை செய்து கொண்டு கம்பெனியிலிருந்து பணத்தை வாங்கி இறைக்க ஆரம்பித்தாள். கத்தை கத்தையாக புது புது நோட்டுகள். தினத்தந்தியில் சைக்கிள் சின்னம் போட்டு முழு பக்கம் விளம்பரம். மற்ற பத்திரிகையிலும் பெரிய பெரிய விளம்பரங்கள். 5000 ரூபாய் செலவில் அழகுபடுத்தப்பட்ட ஒரு புதிய டிராவலர் காரையை சம்பத்தின் உபயோகத்திற்காக கொடுத்து விட்டான். தேர்தல் சூடு பிடித்தது. சரி, பாதி காங்கிரஸ்காரர்களும் திமுகவினரும் ததேகவினரும் சேர்ந்து வேலை செய்ததால் பெரும் கூட்டங்கள் நடந்தன. பிரம்மாண்டமான சைக்கிள் ஊர்வலம் நடைபெற்றது.
அந்த கூட்டத்தில் குதூகலத்தில் தன்னை மறந்த அவன் நிலை தெரியாமல் செலவழிக்க தொடங்கினான். சில குப்பங்களில் பணத்தை வாரி இறைத்தான். தேர்தல் முடிவை எதிர்பார்த்து டெலிபோன் அருகிலே உட்கார்ந்தான். முடிவு வர வர அவனது உற்சாகம் குறைந்து ஆத்திரமே அதிகரித்தது. சம்பத்தும் சி.ஆர். ராமசாமியும் பக்கம் பக்கமாக வந்து கொண்டிருந்தார்கள். மனோகரன் இரண்டு பேரையும் தாண்டி போய் கொண்டிருந்தார். மொத்த கணக்கு பார்த்தபோது சி.ஆர். ராமசாமி நின்றிருந்திருந்தால் சம்பத் ஜெயித்திருக்க கூடும். அன்றெல்லாம் அவனுக்கு தூக்கமில்லை. தேர்தல் முடிவுகள் தொடர்ந்து வெளிவர தொடங்கின. திமுக சட்டசபையில் 50 இடங்களையும் பாராளுமன்றத்தில் 15 இடங்களையும் கைப்பற்றியது. இது ஒரு அபாய அறிகுறி என்றே அவனுக்கு தோன்றிட்டு. அப்போதும் கட்சியை விட்டு ஏன் விலகினோம் என்று நினைக்கவில்லை. எப்பாடுபட்டாவது திமுகவை ஒழிக்க வேண்டும் என்று கருவினான். பிரட்சேத்த உண்மைகளை புரிந்து கொள்ளும் தகுதி அவனிடமில்லை. இது ஜனங்களின் மனோபாவம். இதுதான் நீடிக்கும் என்பதை உணர்ந்தவன் தான் அவன். இப்போது அவன் அரசியலை விட்டு விலகியிருக்கலாம். செய்யவில்லை. அதற்கு பதிலாக குடும்பமே அழிவதாகும். சரி, திமுகவை அழிப்பது, திமுகவை அழிப்பது என்று கங்கணம் கட்டி கொண்டான். அப்போதெல்லாம் திமுக என்றால் அவனுக்கு கருணாநிதி நினைவுதான் வரும். 1962ஆம் ஆண்டு பொது தேர்தல் அறிஞர் அண்ணா காஞ்சிபுரம் தொகுதியில் போட்டியிட்டார். அந்த தொகுதியில் வரும்படி காங்கிரஸ்காரர்கள் அவனை அழைத்தார்கள். அவன் போகவில்லை. தேர்தல் அண்ணாவுக்கு எதிராக பேச அவன் விரும்பவில்லை. சட்டசபையில் அவர் இருக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டான். ஆனால் சம்பத் தோற்ற அதே தேர்தல் காஞ்சிபுரத்தில் அண்ணாவும் தோற்றார். திமுகவினர் வெற்றி விழா கொண்டாட முடியாமல் போனதே தாத்தாவுக்கு ஒரு நிம்மதியாக இருந்தது. சம்பத் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார். அவன் ஒப்புக்கொள்வானா? உடனே சித்தாரித்துப்பேட்டையிலேயே அவன் செலவழித்து பெரும் கூட்டத்தை கூட்டினான். இதெல்லாம் ஏன்? அவனுக்கு பயமோ ஆத்திரமோ வரும்போதெல்லாம் ஒரு கூட்டத்தை கூட்டி ஆறுதல் அடைவான், அவ்வளவுதான். அந்த எழுச்சி கூட்டத்திற்கு பிறகு பாடல்களில் கவனம் செலுத்த தொடங்கியிருப்பான். சிந்தனை நன்றாகவே இயங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் இரவில் மது அருந்து பழக்கம் அதிகமாய் கொண்டிருந்தது. தினசரி அருந்த வேண்டாம் போல் தோன்றியது. யாராவது திமுகவினர் எப்போதாவது கட்சி காட்டி கொடுத்து விட்டால் என்ன? ஒரு பெர்மிட் வாங்கியாக வேண்டும்.
இனி இது ஐந்தாவது பார்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்மணி தென்றல். ஒரு தவறு பல தவறுகளுக்கு காரணமாகிவிட்டது. பசும்பொன் தேவர் மகன் சொன்ன கதை போல் குடித்து குடித்து கற்பழித்து குழந்தைகளை கொன்ற நிலைதான். ஒருவன் குடிக்காமல் இருந்திருந்தால் கற்பழிக்க மாட்டான். அந்த முயற்சியில் ஈடுபடாமல் இருந்திருந்தால் குழந்தை கொன்றிருக்க மாட்டான். ஒரு வளையத்தை பிடித்துக்கொண்டு மறுவளையத்தில் தொங்குவதுதானே சங்கிலி. அவன் கதையும் அதுதான். அரசியல் ஈடுபட்டதால் தேர்தலில் ஈடுபட்டான். தேர்தலில் தோல்வியுற்றதால் முதலில் குடிக்க தொடங்கிவிட்டான். இரண்டு வேளை நிச்சந்தையாக குடிக்க விரும்பியதால் பர்மிட் தேவைப்பட்டது. ஆசைக்கு வெட்கம் ஏது? அப்போது உள்துறை அமைச்சராக இருந்த கக்கன் அவர்களை போய் பார்த்தான். கக்கன் உத்தமனாவார், நேர்மையானவர், மற்றவர்களை நேர்மையாக எதிர்கொள்ளும் ஆசை உடையவர். கோடிக்கணக்கில் பணம் புழங்கிய இடத்தில் இருந்தும் அதில் ஒரு பாடலை கூட கோடிக்கணக்கான பணம் புழங்கிய இடத்தில் இருந்தும் அதில் ஒரு காசை கூட அபகரிக்காதவர், அனுபவிக்காதவர். பர்மிட்டா, ஐயையோ உடம்பு கெட்டு போகுமே என்றார். இப்பொழுது என்ன வாழுகிறது என்றான் அவன். பர்மிட் இருந்திருந்தால் அந்த தைரியத்தில் அதிகம் கொடுத்திருப்பார்களே, இந்த முயற்சியை விட்டு விடுங்களேன் என்று கெஞ்சினார் அவர். அவன் அதையாவது கேட்டானா? திமுகவினர் என்னை காட்டி கொடுத்து விடுவார்கள் என்று ஒரே பல்லவியை பாடினான். அந்த பல்லவியும் ராகமும் அவன் அருகே கூட்டம் பிடித்து விட்டன. மூன்றே நாட்களில் அவனுக்கு 2 யூனிட் பர்மிட் கொடுத்து விட்டார்கள். 2 யூனிட் என்று எப்பொழுதும் 2 பாட்டில் கையிலே வைத்திருக்கலாம். பர்மிட் வந்த அன்றை அவன் அதை ஒரு விழாவுக்கே கொண்டாடினான். வீட்டுக்கு வெளியிலேயே நாற்காலி போட்டுக்கொண்டு குடிக்க ஆரம்பித்தான். இனி யார் அவனை என்ன செய்ய முடியும்? அவன் வருஷத்தில் வரும் நாள் குடித்து கொண்டிருக்கிறான். இனி யார் அவனை என்ன செய்ய முடியும்? அவன் வருஷத்தில் ஒரு நாள் குடித்து கொண்டிருக்கும் போதே அந்த பெயர் வந்து விட்டது. குடித்து விட்டு போவார் வாங்குகிற உலகத்தில் பேர் வாங்கி கொண்டு குடித்தவன் அவன் ஒருவன் தான். இழந்து போன சொத்துக்களை எல்லாம் மீட்கப்பட்ட போன்ற அன்று இவனுக்கு ஏற்பட்டதுதான். இது பேதமை என்பது அவனுக்கு புரியவில்லை.
இழந்து போன சொத்துக்களை எல்லாம் மீட்கப்பட்டது போல அவனுக்கு தோன்றிற்று. இது பேதமை என்பது அவனுக்கு புரியவில்லை. அழிவு என்பது உற்சாகமாகத்தான் ஆரம்பமானது. அழிவு என்பது உற்சாகமாக ஆரம்பமாகும். வரவறிந்து கொள்ளையிடாதவன் வாழ்க்கை இருப்பது போல இல்லாமல் போய்விடும் என்றான் வள்ளுவன். தவறு எப்போதும் உற்சாகமாயிருந்தோம் அப்போதே பல தவறுகள் ஒரு காரணமாகிவிடுகிறது. ஒரு பக்கம் தென்றல் வந்து கொண்டிருந்தது. ஒரு பக்கம் ஏராளமான பாடல்கள், கடன், மது, மங்கை. அந்த தென்றல் பத்திரிகையை அவன் உயிரோடு நேசித்தான். சிறைச்சாலையில் இருந்து திரும்பியதும் அவன் துவங்கிய தென்றல் தான் அவன் சிறந்த எழுத்தாளன் என்பதை தொடங்கிற்று. முன்னால் அவனது எழுத்து திறமையை கருணாநிதி மட்டும் அறிவார். தென்றல் அவனை நாடெங்கும் அறிமுகப்படுத்தியது. சாதாரணமாக புரட்சிகரனாக அறிமுகப்படுத்தியது கட்சியிலே. அதுதான் பெரிய பரபரப்பு. ஒவ்வொரு வாரமும் தென்றலை வாங்க காத்து கொண்டிருக்கிறவர்கள் பலர். தென்றலிலே எழுதி கொண்டிருந்தவர்களிலே சிலர் இன்று IAS அதிகாரிகளாகவும் நீதிபதிகளாகவும் மந்திரிகளாகவும் வெளிநாடுகளில் உத்தியோகம் பார்க்கிறவர்களாகவும் இருக்கின்றனர். நூற்றுக்கணக்கான கவிஞர்களை எழுத்தாளர்களையும் இது யார் தயார் செய்தது? கடுமையாக இலக்கணத்தை கொண்ட வெண்பாலை நூற்றுக்கணக்கான கல்லூரி மாணவர்கள் எழுத தொடங்கினர். அந்த ஆயுதத்தை அவன் முறையாக பயன்படுத்தவில்லை. பொறுப்பற்ற முறையில் பல பேரை தாக்கி எழுதினான். அவனுடைய பேனாவும் யாரும் நம்பவில்லை. யார் யார் அவனை புகழ்ந்து கொண்டார்களே, அவனையே கூட முடித்தனமாக தாக்கி தெளிந்து விட்டான். திமுகவிலே அழகான அச்சமைப்போடு வெளிவந்த முதல் பத்திரிகை அதுதான். அதற்கு போட்டியாக இருந்த முரசொலி தேதி தவறாமல் வெளிவந்தது. ஆனால் தென்றல் இஷ்டம் போல் வெளிவந்தது. இப்படி தென்றலுக்கு இருந்த இலக்கிய மரியாதை முரசொலிக்கு இல்லை. முரசொலிக்கு இருந்த அரசியல் மரியாதை தென்றலுக்கு இல்லை. கீழ்மட்ட நண்பர்களிடம் முரசொலி செல்வாக்கு பெற்றது. கல்லூரிகளுக்கள் தென்றல் புது விளையாடிட்டு சொல்ல கல்லூரி மாணவர்களிடையே கழகத்திற்கு சொல்லப்போனால் கல்லூரி மாணவர்களுக்கிடையே களத்துக்கு செல்வாக்கு ஏற்படுத்தியே அண்ணா சொல்ல போனார். எந்த பகுதி பத்திரிகையும் எழுதாத புரட்சி கவிஞர் என்றால் தென்றல் போட்டி நடத்திய பரிசுகள் கொடுத்தும் அதில் நாளுக்கு முதல் பரிசு பெற்ற மாணவர்கள் தான் இன்றைய தமிழர் தலைவர்கள். தென்றல் முக்கிய பங்கு கொண்ட உதவி ஆசிரியர் தமிழவித்தன் குரு ஒரு கவிதையின் மூலம் தென்றல் வேலையில் அமர்ந்தவன். இன்று தமிழக அரசாங்கத்தின் தமிழக அதிகபட்சம் 20,000 பிரதிகளை வெளிவந்து தென்றல் இந்தியாவின் அதிகபட்சம் 20,000 பிரதிநிதிகளை வெளிவந்த தென்றல் இந்தியாவின் எந்த பத்திரிகையும் கிளம்பாத சூறாவளியை பல தடவை கிளம்பிட்டு. கண்ணகி பத்தினி அல்லவா என்று பேராசிரியர் வே. சுப்பிரமணிய ஆச்சாரியார் எப்போதே சொன்னார் என்று கேள்விப்பட்டு அவன் மடத்தனமான அவரை தாக்கி எழுந்து விட்டான். ஆனால் அவர்தான் கல்லூரி தென்றலை புகழ்ந்து பேசுகிறாராம். அண்ணாவை பேசவிட என்று ஒரு தடவை பன்மொழி புலவர் தேப்போமியை கடுமையாக தாக்கிவிட்டார். அவனது பேனாவில் அதிகம் சிக்கி திணறியவர்கள் இருமா பொசியும் திரு காமராஜரும். இனம் தெரியாத தரம் கொள்ளாத இனம் தெரியாத தரம் தெரியாமல் சில இதழ்களில் அவன் எழுதினாலும் ஆயிரக்கணக்கான தென்றலை பொக்கிஷமாக சேர்த்துள்ளார். இன்னும் கல்கத்தாவிலும் மலேசியாவிலும் சிங்கப்பூரிலும் தமிழத்தில் விளையாட்டு என்ற ஆசை சேகரித்தார்கள். இன்று கல்கத்தாவிலும் மலேசியாவிலும் சிங்கப்பூரிலும் தமிழத்தில் தென்றல் வால்யூம்கள் பத்திரமாக காணப்படுகின்றன. எல்லாம் நன்றாக இருந்திருக்க வேண்டும் நேரம். ஆனால் எல்லாவற்றையும் தவறு அக்கறையிட்டு வித்து ஆனால் எல்லாவற்றையும் தவறு ஆக்கிட்டு விதி. இல்லை என்றால் அந்த தென்றல் ஒன்று போதுமே இன்று அவன் புகழை பாட. வருமானம் குறைவாக வந்தபோது அதற்கு கெட்டி செலவழித்து வருமானம் குறைவாக வந்தபோது அதற்கே கொட்டி செலவழித்த அவன் ஒழுங்காவது கவனித்திருக்கானா? யார் யாரிடமும் ஒப்படைத்தான். வருமானம் குறைவாக வந்தபோது அதற்கே கொட்டி செலவழித்த அவன் ஒழுங்காவது கவனித்தானா? யார் யாரிடமும் ஒப்படைத்தான். வருமானம் குறைந்து வந்தபோது அதற்கு கெட்டி செலவழித்த அவன் ஒழுங்காவது கவனித்தானா? யார் யாரிடமும் ஒப்படைத்தான். அதன் நிர்வாகத்தின் வேலை செய்த பலர் நன்றாக திருடினார்கள். உதவி ஆசிரியர்கள் சில பேர் அவனை அவமானப்படுத்தி தங்களுக்கு புகழ் தேடிக்கொண்டார்கள். 9 வருஷங்கள் நஷ்ட கணக்கிலே ஓடிக்கொண்டிருந்த தென்றல் கருணாநிதியின் முரசொலிக்கு பக்கத்திலே அவனும் ஒரு கட்டடத்தை வாடகைக்கு எடுத்திருந்தான். கருணாநிதி தாம் இந்த கட்டடத்தை விலைக்கு வாங்கிவிட்டார். அவன் வாங்கக்கூடிய வசதி இருந்தும் அலட்சியத்தை விட்டுவிட்டான். தொழில் பற்றி எந்தவித அறிவும் இல்லாமல் அவன் எல்லா தொழிலையும் செய்திருக்கின்றான். பொம்மை செய்வதாக நினைத்து களிமண்ணை கையில் எடுத்து அதை உடம்பிலே பூசி கொண்டிருந்தான். நுண்ணிய நூல் பல காற்றானும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும் என்றான் வள்ளுவன். அவன் செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் உலகம் வியந்து நோக்கும். ஆனால் அதை பாதியிலே போட்டு உடைத்து விடுவான். தென்றலை மட்டும் அவன் பத்திரமாக காப்பாற்றி விடுகிறான். எந்த தென்றல் 1954ஆம் ஆண்டு 1960ஆம் ஆண்டு வரை அண்ணனின் புகழ்பாடி அழுது எழுந்து அண்ணா 40 கடற்கரையில் அண்ணா என்றெல்லாம் எழுதி கொண்டிருந்ததோ அந்த தென்றல் 1961ஆம் ஆண்டு நினைவு களத்திலே விலகுவதற்கு முன்னாலேயே கருணாநிதியை கோயபல்ஸ் என்றும் அண்ணாமலை கோயபல்ஸின் குருநாதர் என்றும் வர்ணித்திருந்த விலகி போன களத்திலிருந்து விளங்குவதற்கு முன்னாலேயே கருணாநிதியை கோயபல்ஸ் என்றும் அண்ணாவை கோபல்ஸின் குருநாதர் என்றும் வர்ணித்திருந்தது. விலகிய பிற்பாடு வெகு நேரமாக தாக்க தொடங்கிற்று. ஆனால் பத்திரிகை விற்பனை பாதிக்கப்படவில்லை. கழகத்துக்கு பதிலாக காங்கிரஸ்காரர்கள் வாங்குவதற்காக தலைப்பட்டார்கள். காமராஜரை தற்கொலை என்று எழுதிய அவரது பேனாவை காமராஜர் தாலாட்டும் எழுதிட்டு. இந்த வகை மக்களின் ஞாபக மறதி அவனுக்கு பெரும் உதவியாக இருந்தது. தன் முரண்பாடுவதற்கு பற்றி அவன் கொஞ்சம் கூட கவலைப்படவில்லை. காரணம், அவனது வாழ்நாளில் முரண்பாடு தவிர்க்க முடியாது என்று அவனது கருத்து. அல்லா அல்லா முருகா முருகா ஓம் சக்தி ஓம் சக்தி என்றெல்லாம் பாரதி ஒரு நாள் 1000 தெய்வங்களை வள்ளுவர் அல்லா அல்லா முருகா முருகா ஓம் சக்தி என்றெழுதி பாரதி ஒரு நாள் 1000 தெய்வங்கள் உண்டென்று தேடி அலையும் அறிவெளிகள் என்று பாடவில்லை. வடலூர் வள்ளல் ராமலிங்க அடிகளார் தனது திருமுறைகளிலே முரண்படவில்லை. ஆதிசங்கரனும் சுவாமி விவேகானந்தரும் கூட முரண்பாடுகள் தப்பவில்லை. முரண்பாடு என்பது பணிலாம ஆதிசங்கரும் சுவாமி விவேகானந்தரும் கூட முரண்பாடு தப்பவில்லை. முரண்பாடு என்பது பரிணாம வளர்ச்சிக்கு ஒரு கட்டமே.